அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி ஒன்று திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மார்கழி ஒன்று என்பதால இந்த மார்கழி மாதத்துக்கு உகந்த கடவுள் பெருமாள். அவருடைய நாமத்தை சொல்லி பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்கும்போது நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்டு பரிகார பலன்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கையை அடைய முடியும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இப்போது நிறைய பேர் தங்களுக்கான பலன்களை கேட்டுட்டு இருக்காங்க. அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பத்தையும் சந்திச்சிருக்காங்க. இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நன்மை தான். டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் உன்னதமான குறிக்கோள்களை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை சிறிது சோதிக்கும் நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று இறுக்கமான வேலை காரணமாக நீங்கள் பிஸியாக இருப்பீர்கள். பணியில் வெற்றிக்கான சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக துணையுடன் பேசும்போது விரக்தியை வெளிப்படுத்துவீர்கள். அதனை தவிர்க்க நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணப்படும். அதனால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிகமான திருப்தி கா இருக்காது. தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலமாக வெற்றியின் உயரத்தை தொடுவதற்கான உந்துதல் இன்று உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை அதிக முயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். பொறுமையுடன் இருந்தால் வளர்ச்சி நிச்சயமாக காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான வளர்ச்சி இன்று உங்களுக்கு காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. கவனத்தை ஈர்க்கும் வகையில் சில சம்பவங்கள் நடக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நேர் நேர்மையற்ற இன்று எண்ணத்தோ நேர்மறை எண்ணத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். முழுவதும் இன்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலையை சாதகமானதாக இருக்காது. வேலையின் போது கவனக்குறைவு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சில குறைபாடுகள் காணப்படலாம். அதில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. அமைதியை பராமரிக்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம். உணவில் கட்டுப்பாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் செய்ய அதனை நீங்கள் பொறுமையாக செய்ய வேண்டியதே நல்லது. இன்று பணி பணியை பொறுத்தவரை வேலையில் நல்ல முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். உங்களது பணியை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அமைதியை பராமரிப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் தாராளமானதாக காணப்படுகிறது. ஊக்கத்தொகையாகவோ அல்லது இதர சலுகையாகவோ நீங்கள் பணத்தை பெறுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நன்றாக காணப்படுகிறது. இன்றைய நாளை நீங்கள் நல்ல முயற்சியில் நல்ல முறையோடு மேற்கொள்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறித்த கவலை காணப்படலாம். தற்போதைய கடமைகளில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தொடர்பு குறைபாடு காரணமாக குடும்ப உறவில் அசாதாரணமான நிலை இருக்கலாம். முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. ஸ்திரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள நிதியை கவனமாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு அல்லது தோல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய பயம் காரணமாக தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். அதனால் உங்களுடைய முன்னேற்றத்தில் தடை இருக்கலாம். முக்கியமான முடிவுகளை இன்று தவிர்ப்பதே நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டியது முக்கியம். நீங்கள் தொழில்முறையை அணுக அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை அன்பின்மை காரணமாக குடும்ப நல்லுறவு பாதிக்கப்படலாம். குடும்பத்திற்கு என நேரத்தை ஒதுக்க வேண்டியது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இல்லை. செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வயிற்று உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்களின் மூலமாக வெற்றி காண முடியும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அமைதியையும் மன நிறைவையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை சுமூகமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அனுசரித்து நடந்தால் குடும்பத்தில் அமைதி நிலவும். இதனால் குடும்ப அங்கத்தினருள் நல்லுறவு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. இதனால் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் வருத்தி கொள்ளாமல் இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். அதிகம் யோசிக்காமல் உங்களுடைய பணிகளை ஆற்றுவது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். அத்தியாவசியமாக தேவைப்படும். பணியை பொறுத்தவரை முறையாக பணியை மேற்கொள்ளுங்கள், அதுவே சிறப்பானது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சில சம்பவங்களால் மன அமைதி கெட்டு போகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களிடத்தில் ஆலோசனை பெறுவது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிகளை பராமரிப்பதில் நீங்கள் மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பிரார்த்தனை மூலமாக நேர்மறை ஆற்றலை பெற முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கை மற்றும் உறுதியோடு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதிகமாக வேலை செய்வதன் மூலமாக உங்களது திறமையை உணர முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப உறுப்பினர்களிடத்தில் இப்போ ஒற்றுமை குறைந்து காணப்படலாம். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியமில்லை. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமானதாக இல்லை. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக களைப்புடன் காணப்படுவீர்கள். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்வில் செழிப்பை காண்பதற்கு நீங்கள் விஷயங்களை நல்ல முறையில் திட்டமிடல் வேண்டும். பணியை பொறுத்தவரை வேலையின் போது பதட்டம் காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவில் இன்று அன்பு குறைந்து காணப்படுகிறது. நெருக்கமானவர்களுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் நிதி வளர்ச்சி சாதகமானதாக இல்லை. இன்று உங்களால் கணிசமான தொகையை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்புடன் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்வீர்கள். பயனுள்ள முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியில் சவால்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய பங்கை நிறைவேற்றுவதற்கு உன்னதமான திட்டமிடல் மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நுண்ணுணர்வோடு காணப்படுவீர்கள். துணையிடத்தில் மகிழ்ச்சியை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாத்தியம் இல்லை. நிதிநிலையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொள்ள அதிக கவனம் செலுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை சாதகமானதாக உள்ளது. நல்ல பலன் கிடைத்து மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நல்லுறவில் இணக்கம் குறைந்து காணப்படுகிறது. புரிந்துணர்வும் அனுசரணையும் இதனால் சரி கட்டிவிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படுகிறது. திட்டமிட்டு பணத்தை சேமிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். பொறுமையோடு இருப்பது நல்லது. யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.